dhanusu rasi உத்திராடா நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதம் மட்டுமே தனுசு ராசியில் வரும். அதனால் அஞ்சு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஐந்து வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு, பதினஞ்சு வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். அதன் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை, பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இப்போ செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிக்கக்கூடிய காலங்களில் இருப்பீங்க. ஏழரை சனி காலத்தில் கடுமையான கடுபலன்களை அனுபவிச்சிருப்பீங்க. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும், மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், படிப்பில் நிறைய பேருக்கு தடை இருக்கும், படிப்பை விட்டுட்டு வெளியே போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும் செவ்வாய் தசையில். அதுலேயும் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நீசமாக இருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணியிருந்தாலோ செவ்வாய் தசைங்கிறது ஏழரை சனி காலகட்டத்தில், அதாவது முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால கடுமையான கெடு பலன்கள் கிட்டத்தட்ட சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்துருக்கும். இப்போ ஏழரை சனி முடிஞ்சு, இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் அது தொடருது அப்படின்னாக்கா உங்களுக்கு தசாபுத்தி பாதிப்புகள் தான். செவ்வாய் தசைங்கிறது உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணியிருந்தா கூட முதல் சுற்று சனிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகு உங்களுக்கு பிரச்சனைகள் தொடருது அப்படின்னாக்கா உங்களுக்கு அவயோகத்துல இருந்து தசை பண்ணியிருக்கும். இப்போ கோச்சாரப்படி மூணாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்கரம், அது வக்கர நிவர்த்தி ஆகி பூரட்டாதி நட்சத்திரத்துல குருவோட நட்சத்திரத்துல இப்ப சஞ்சாரம் பண்ணும். நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது பகவான். ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல. குரு மட்டுமே மறைஸ்தானத்துல இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு கஷ்டங்கள் உங்களுக்கு தொடருது. மனசார்ந்த பிரச்சனைகள் படிப்பு ரீதியாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலகட்டங்களில் இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு வயசுல இருந்தாலும் சரி, இப்போ குரு மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கு ஆறுல மறைஞ்சி கொஞ்சம் அவயோகத்தை கொடுத்துட்டு வருது, கெடுபலன்களை கொடுத்துட்டு வருது. அது எல்லாமே வரக்கூடிய குரு பயிற்சிக்கு அப்புறம் சரியாகும். வரக்கூடிய குரு பயிற்சிக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள், ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள், ராகு தசை அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்க ட்ரை பண்றீங்கன்னு வச்சுங்களா, உத்திராடா நட்சத்திரக்காரர்கள் வெளிநாடு வேலை வாய்ப்பை கொடுத்துரும். இப்போ ஏழரை சனி முடிவுக்கு வந்துச்சு, முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. அதனால உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஏழரை சனியில நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம் இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்கள். மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்கரமாகி இருக்கிறதுனால இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகும் உங்களுக்கு வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, இப்போ இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வேலைக்கு தேடுவீங்க இல்லையா, அந்த வேலை கூட உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். குரு பகவான் மட்டுமே ஒரு சில மனசஞ்சலங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னாக்கா தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனம் மூலிமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் ராசிக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு.
திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு எந்த ராசியில இருந்தாலும் சரி, சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. இது நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னாக்கா அந்த டைம்ல எந்த கிரக தசை வருதோ அதுதான் வந்து திருமணத்துக்கு பொறுப்பேற்றுக்கணும். ராகு தசை அப்படிங்கிறது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இந்த தசை வர்றதுனால இப்போ ராகு தசை தான் திருமண வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் இதே லக்னமாக இருந்தாலும் சரி, வேறு லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு யோகாதிபதி வீட்டில் இருந்து அந்த வீடு கொடுத்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தால் யோக தசை தான். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் யோகராக இருந்து ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் பதினெட்டு வருடங்களும் அவயோகத்தை கொடுக்கும், கெடு பலன்களை கொடுக்கும். முதல்ல திருமணத்துல தான் அது கை வைக்கும். முதல்ல அது திருமணத்துல தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த ராகு தசையானது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், இல்லை இங்கே கூட நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு திருமண வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். இதே ஆண் ஜாதகமாக இருந்தால் திருமணம் கூடி வர்றது ரொம்ப லேட் ஆகும். அதே பெண் ஜாதகமாக இருந்தால் திருமணம் கூடி வந்து திருமணத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள், இரண்டுக்கும் மேற்பட்ட திருமணங்கள், தவறான உறவு முறைகளில் வாழ்றது, இதெல்லாம் வந்து ராகு தசை சரியில்லைன்னா இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். அதே ராகு தசை சரியாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், அது நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லாருக்குமே இந்த ராகு தசை அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுக்காது. அவங்க சுய ஜாதகத்துல ஆகாத இடத்துல தசை பண்ணிச்சுனாக்கா, அதாவது இந்த ராகு பகவான் கடுமையான கெடுபலன்கள் திருமண வாழ்க்கையில உண்டு. இப்ப ராகு தசை நடக்குதா உங்க சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணீங்க, எந்த வயது காலகட்டத்துல இருந்தாலும் சரி. அதுவும் இல்லாம ராகு தசை பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள், அதாவது பதினெட்டு வருடத்துல முதல் பன்னிரெண்டு வருடங்கள் ஒரு பலன்களை கொடுக்கும், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் ஒரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்கள் நல்ல பலன்களா இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்க சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணிக்கங்க. எதுக்காக திருமண வாழ்க்கையை பத்தி இவ்வளோ பேசுறேன் அப்படின்னாக்கா, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று நல்லபடியாக அமைஞ்சிச்சுனாக்கா உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. ஆனால் திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் சரி நிம்மதி இருக்காது. அதனால தான் நான் திருமண வாழ்க்கையை பற்றி நான் நிறைய வீடியோலாம் வந்து நான் ரொம்ப டைம் எடுத்து பேசுவேன். நான் இந்த ராகுதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானங்களை இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. ஒரு சிலருக்கு வந்து தொழிலில் கடன் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுத்திருக்கும். இந்த ராகுதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு ஆறாம் இடத்துல கோச்சார ரீதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு சுப கடன்கள் அதிகமாக கொடுத்துருக்கும். வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கியிருப்பீங்க, இல்லை தொழில் பண்ணுறதுக்காக கடன் வாங்கியிருப்பீங்க. அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கடன் அமைப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த குரு பகவான். அது எல்லாமே சால்வ் ஆகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதற்கு முன்னாடியே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டிலிருந்தே இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அந்த ப்ராப்ளம் இந்த காலகட்டங்களில் சால்வ் ஆகும்.
முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ராகு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள், அதாவது ராகு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் அப்படிங்கிறது ஒரு பலன்கள் இருக்கு. அந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம், நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கலாம். அந்த டைம் தான் வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே இது வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து, திருமண வாழ்க்கை எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும் இந்த ராகு தசையானது. நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் குரு தசை அப்படிங்கிறது யோக தசை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு தசை அப்படிங்கிறது என்னன்னா ராசிக்கு நாலாம் அதிபதி தசை, ராசியாதிபதி தசை, லக்னாதிபதி தசை. இதே லக்னமா இருந்தாலும் லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துல மறைஞ்சது ஒண்ணுமே இல்லை. இது வரைக்கும் நிறைய கடன் பிரச்சனைகள் இருப்பீங்க. இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய ஏமாந்துருப்பீங்க, பணத்தை வெளியே கொடுத்துருப்பீங்க, வந்திருக்காது. ஒரு பிரச்சனைகளை போயிருப்பீங்க, அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்காது. திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். என்ன மாதிரியான கவலைகள் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் இருந்ததோ அதே கவலைகள் அதே பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து வர்றதுக்கான காரணம் ஏழரை சனி முடிஞ்ச பிறகு ஆறாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சியானது தான். ஆறாம் இடத்துல சுபகிரகம் மறையக்கூடாது. அதுலேயும் ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் இவர் மறைவு ஸ்தானங்களில் இருக்கும்போது அதிகபட்சமாக அந்த கடன் பிரச்சனைகள் கொடுக்கும். இன்னும் கடன் பிரச்சனைகளும் ஒரு சில பேருக்கு தீர்ந்திருக்காது, நோய் சம்மந்தப்பட்ட தீர்ந்திருக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தீரும், கொஞ்சம் கொஞ்சமாக, உடனடியாக தீராது. ஏழரை சனி முடிஞ்ச உடனே எல்லாமே கஷ்டம் விலகுமான விலகாது. அதுக்கு கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு பகவான், அதாவது ராசிக்கு யோகாதிபதி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அந்த ராசிக்கு யோகாதிபதியோ தசை நடத்தக்கூடிய கிரகமோ உங்களுக்கு கோச்சாரத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டுமே உடனடியான கடன் பிரச்சனை தீர்றது, கவலைகள் தீர்றது, உங்களுக்கு கஷ்டங்கள் தீர்றது எல்லாமே நடக்கும். அது சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் அந்த கவலைகள் தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா குரு தசையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரும்பாலும் மன அழுத்தங்கள் நீங்கும், மனசார்ந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், இது வரைக்கும் சேமிப்பு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த சேமிப்பெல்லாம் இந்த காலகட்டங்களில் வரும். நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரி, நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த குரு தசையில் நிறைய நன்மைகள் சொல்லலாம். அதிகபட்சமான நன்மைகளை இந்த குரு தசையில சொல்லலாம். ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், இப்போ சனி தசையில ஏழரை சனியில நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் இப்போ சனி பயிற்சி ஆனது, குரு பயிற்சியும் ஆனது, அதுக்கப்புறம் ராகு பயிற்சி போன வருஷம் ஆனது, எந்த வித மாற்றமும் இல்லை சனி தசையில. இதுக்கு என்ன காரணம்? தசாபுத்தி பாதிப்புகள் தான் காரணம். இது தெளிவாகவே சொல்லலாம். ஏன்னா சனி தசை நடக்கும்போது பலன்கள் கம்மியாக தான் கிடைக்கும். எல்லாருக்குமே ஒரே பலன்கள் கிடைச்சிடாது. நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடியவராக சனி பகவான் வந்தாலும் சனி தசைங்கிறது ஆகாத தசை. ஆனால் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பு. அது நல்லபடியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும், உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கும் ஓரளவுக்கு தான். ஆனால் சனி தசையில ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நல்ல பலன்களை கொடுக்காது. அப்போ ஏழரை சனி போச்சுனாக்கா சனி தசையில உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுத்துருக்காது, கொஞ்சம் பலன்களை கம்மி பண்ணி தான் கொடுக்கும் யோக தசையாக இருந்தால் கூட.
அதே யோகராக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை இந்த சனி தசையில கொடுத்துருக்கும். தொழில் சார்ந்த ப்ராப்ளம் இருக்குது, கடன், உடல்நிலை சம்பந்தமான நிறைய ப்ராப்ளத்தெல்லாம் நிறைய இந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். அது எல்லாமே தீரும். வர வர பார்த்தீங்கன்னாக்கா வர குரு பயிற்சிக்கு பிறகு நல்லா இருக்கும். இப்போ சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இது ஏழாம் அதிபதி தசை, பத்தாம் அதிபதி தசை, பத்துக்குடையவன் ஏழு குடையவன், கலத்தரஸ்தானாதிபதி. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் உண்டு இந்த காலகட்டங்களில். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாருக்காவது திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இப்போ திருமண முயற்சிகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ வீட்டில் சுப விசேஷங்கள் உண்டு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுத்துரும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. புதன் தசை நல்லா இருந்தால் நல்ல பலன்கள். புதன் தசைங்கிறது அவயோகத்திலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இப்போ ஆறாம் இடத்துக்கு குரு போன பிறகு கடன் பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருக்கும், நோயை கொடுத்துருக்கும், உடல்நிலை சம்மந்தப்பட்ட நோய் கொடுத்துருக்கும், வழக்குகளை கொடுத்துருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இது சனி பகவானால் வரக்கூடிய ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு ஏழரை சனி விடுதலையானதுனால சனி பகவானுடைய பாதிப்புகள் இல்லை. இப்போ குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ கடன் பிரச்சனைகள் எப்படி தீரும்னாக்கா இந்த வருட எண்டில் குரு பயிற்சிக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, உடல் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, உங்கள் வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லை, இருபத்தி அஞ்சுலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரைக்கும் தசாபுத்தியால் ஏற்பட்ட பாதிப்புகள் இதன் பிறகு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். நன்றி.